Praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நேசகுமாரத்தி இந்த நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மாறி வரக்கூடிய நவநாகரிக உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்தாலும் கூட சகோதரிகளாகி நம்ம சந்திக்கிற நிறைய பிரச்சனைகள் வந்து மாறாத ஒன்றாகவே இருக்குது. சரிங்களா? இந்த நேசகுமாரத்தி இந்த நிகழ்ச்சியில வேதாகம பெண்கள் எப்படி அவங்களுடைய பிரச்சனைகளை ஆண்டவருடைய பரிசுத்த வார்த்தையின்படியாக அதை தீர்த்தாங்க, ஆண்டவருக்கு பிரியமான அந்த நேசகுமாரத்தியாய் மாறினாங்க அப்படின்னு சொல்லி நாம் அதை அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய பிரச்சனைகளுக்கும் வேதாகமத்தின் ரீதியாக தீர்வு காண்பதே இந்த நிகழ்ச்சியோட ஒரு பிரதானமான நோக்கம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பெண்களை அதிகமாய் அவங்க நேசிச்சாங்க. அவருடைய பார்வைக்கு ஆண் என்றும் பெண் என்றும் அவருக்கு வித்தியாசம் கிடையாது. அவருக்காக பிரியமாய் வாழ்றவங்கள அவர் வந்து கனப்படுத்துறாராம். அப்ப ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப நீங்க ஆண்டவருக்காக எதை செய்தாலும் அதை சந்தோஷத்தோடு செய்யுங்க. எல்லாருக்கும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் கண்டிப்பா இருக்கு இல்லையா? எல்லா மனுஷருக்கும் நம்ம ஒருவேளை சிரிக்கலாம் வெளியே, ஆனா உள்ளுக்குள்ள நிறைய பாடுகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் கண்டிப்பா இருக்கும். அப்போ நம்ம அதை குறித்து யோசிக்காம பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற அந்த ஓட்டத்தை ஆண்டவருடைய கிருபையோட பொறுமையோட ஓடி ஆண்டவர் நமக்கு என்னென்னலாம் வாக்கு கொடுத்து வச்சிருக்காங்களோ அந்த வாக்கு தத்தமான அந்த கிரீடத்தை பெற நம்ம ஓடுவோம். அதுதான் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப அவர் நம்மோடு இருந்து ஜெயிச்சிருக்கிறதுனால நம்மையும் அவர் ஜெயித்து வைப்பார். நம்மளால முடியாத ஒரு காரியத்தையோ இல்லை நம்முடைய வாழ்க்கையில செய்ய முடியாத ஒன்றையோ ஆண்டவர் நம்மிடத்துல அவர் எதிர்பார்க்க மாட்டாரு. நம்மளால முடியும். அவர் எல்லாவற்றையும் சிலுவையில முடித்தாரு. நம்மேல் வைத்த அந்த அன்புக்காக தான் அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொன்னா, இந்த பூமிக்கு அவர் நம்மை தேடி அவர் ஓடி வந்தாராம். சரிங்களா? நாமும் அதாவது நம்ம அந்த மாம்சமா இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணாரு, அவரும் தன்னுடைய பிள்ளைகளை போல மாம்சமும் ரத்தமுமாய் மாறி இந்த பூமிக்கு அவர் கடந்து வந்தாராம். அப்ப நம்ம ஆண்டவரை நம்ம தேடி ஆண்டவருக்காக நம்ம பிரியமாய் வாழும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்வார். ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுது. ஆஹ் உன்னத பாட்டு நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சோம் இல்லைங்களா? என் பிரியமே நீ ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. சரி, அவர் ரூபவதியாய் நம்ம ஆண்டவருடைய பார்வைக்கு அவருடைய வார்த்தைகளை படித்து அதை தியானிக்கும் பொழுது நம்ம ரூபவதியாய் நம்ம இருக்கிறோம்.
ஆண்டவர் வந்து நம்ம பிரியமேன்னு சொல்லி, அவருக்கு பிரியம்னா யார் அப்படின்னா ஆண்டவர் அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா குமாரரும் குமார்த்திகளுமா ஆண்டவர் மாற்றி வச்சிருக்காங்க. ஆனா அவருடைய பரிசுத்த வார்த்தைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அந்த வார்த்தை எவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையில நம்ம கடந்து போனாலும் ஆண்டவரை நம்ம தேடி அந்த உள்ளான அன்போட அவர் நமக்கு விதித்திருக்கிற எல்லா கட்டளைகளையும் நம்ம செய்யும் பொழுது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா நம்மை பார்த்து அவர் பிரியமே அப்படின்னு சொல்லி நம்மை அழைக்கிறார். அப்ப அந்த பிரியமானவங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பரிசுத்த வார்த்தை செய்யக்கூடிய அந்த ஞானத்தை பெற்றவங்க பூரண ரூபவதியா ஆண்டவர் வந்து அவங்களை மாற்றி கொடுக்கிறாரு. அப்ப இனிமே பார்த்த இன்னைக்கு இந்த நாள்ல உன்னில் அவர் பழுதொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப உன்னில் பழுதொன்றும் இல்லை அப்படின்னு சொன்னா அவருக்கு நம்ம எப்படி இருந்தா நம்ம பழுதில்லாதவர்களா இருப்போம். அதாவது ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறாக சொல்லுது, நீ எனக்கு பிரியமானவன், நீ என் பிரியமே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கிறாங்க. அப்ப அந்த பிரியம் பிரியமானவன் ஆண்டவருடைய வார்த்தையில தானியேல் பார்த்து ஆண்டவர் சொல்லுவாங்க, நீ எனக்கு பிரியமானவன், நீ வேண்டிக் கொண்டது அதாவது தொடங்குறதுக்கு முன்னே நான் உன்னோட விண்ணப்பத்தை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப தானியேல் அந்நிய தேசத்திலே கர்த்தருக்கு பிரியமான அந்த வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ராஜாவைத்தான் வணங்கணும், ராஜாதான் தெய்வமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனிதனை தெய்வனாக வணங்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் வந்தும் கூட தன்னுடைய தேவனை அவங்க நேசிக்கிறத ஒரு நாளும் அவங்க விடலையா. ஆண்டவருடைய கண், ஒருவேளை நம்ம நினைப்போம் மனுஷீக ரீதியாக நம்முடைய பார்வை வருகிற நல்லவங்கள் கெட்டவங்கன்னு சொல்லி அதை தீர்மானிக்குது. ஆனா ஆண்டவர் வந்து மனிதன் முகத்தை பார்க்கிறார், தேவனோ இருதயத்தை அவர் ஆராய்ந்து அவர் பார்க்கிறாராம். அப்ப நம்முடைய ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த உள்ளான அந்த குணத்துல தானியேல் தேவனுக்காக வைராக்கியம் பூண்ட ஒரு பிரியமானவனா அவர் இருந்தாராம். அப்ப ஆண்டவர் அதனாலதான் நீ எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஒருவேளை இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்க நினைக்கலாம், தேவனை ஏற்றுக்கொண்ட நாம் அவருக்காக பிரியமாய் வாழ்வதை விட தேவனை அறியாத ஜனங்கள் அவர் மேல் கொண்ட அந்த அன்பின் நிமித்தம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா உள்ளத்துக்குள்ள மறைந்திருந்து அவருக்கு ஒரு வைராக்கியமான அன்பை காட்டக்கூடிய ஜனங்களாக அவங்க இருக்கிறாங்களாம். நீங்க யோசித்து பாருங்க, நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம ஆண்டவரை அறிந்து கொண்டிருப்போம். ஆனா எத்தனையோ தருணங்கள் ஆண்டவருடைய அன்பை மெத்தனமாக நம்ம அதை கடைபிடிக்கிறோம் இல்லையா? நாளைக்கு பார்க்கலாம், இது ஆண்டவருக்கு பிரியம் இல்லைன்னு தெரியும், அதனால அந்த செயலை என்ன செய்யறோம், துணிஞ்சு அவங்களுக்கு பிரியம் இல்லாத நம்ம செய்வோம். ஆனா ஆண்டவர் வந்து அப்படி செய்யாம ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து ஆண்டவருடைய அன்பை உணரும் பொழுது என்ன செய்யறாங்களா, அவரை அறியாத அவருடைய நாமத்தை அறியாத குடும்பத்திலிருந்து வந்த நபர்கள் கூட ஆண்டவருடைய அன்புக்காக வைராக்கியம் கொண்டவங்களாக அவங்க இருக்கிறாங்க. ராகாப் என்ற வேசி என்ன பண்ணாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் அவர்களுக்கு செய்த அற்புதங்கள், அவங்க கடந்து வந்த பாதைகள், இது எல்லாவற்றையும் அவங்க கேள்விப்பட்டாங்களா. உங்களுடைய தெய்வத்தை போல ஒருத்தர் கிடையவே கிடையாது, அந்த ஆண்டவர் வந்து பயங்கரமான தேவனா ஆண்டவரை அவங்க அறிந்தாங்க, அவர் மேல அளவு கடந்த அன்பு கொண்டாங்க.
அவர்கள் அந்த அன்பு என்ன செஞ்சதுன்னு சொன்னா, அவங்களோட விசுவாச பாதையில தேவ ஜனங்களுக்கு அவங்க உதவி செய்யக்கூடிய ஒரு மனுஷியா அவங்க மாறினாங்க. உலகத்தோட பார்வையில எரிகோ அப்படின்னாவே பாத்தீங்கன்னா அங்க வந்து அவங்க நிறைய அந்த வேசித்தனங்கள் நிறைய இருந்துச்சு. அந்த அந்த பட்டணம் முழுவதும் பரவி இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு பேரு என்ன அப்படின்னு சொன்னா, உலக ரீதியாக அவங்களுக்கு கொடுத்த பேரு ராகாப் என்னும் வேசி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த பேரு சொல்லும் போது ஒவ்வொரு நாளும் அவங்கள அந்த மாதிரி அந்த வார்த்தைகளினால அவங்கள வேதனைப்படுத்தி இருப்பாங்க இல்லையா? ஆனா ஆண்டவருடைய பார்வை அவங்களுடைய உள்ளான குணத்தை நோக்கி பார்த்துச்சு. தேவன் மேல் வைத்த அந்த விசுவாசம், தேவனுடைய ஜனங்களுக்காக, தேவனுடைய ஆஹ் அதாவது தேவனுடைய அந்த திட்டத்துல தானும் இருக்கணும்னு ஆண்டவர் மேல் வைத்த அன்பு அவர்களை செயல்பட வச்சுது. அப்ப ஆண்டவர் அந்த அன்பின் கிரியைக்காக என்ன செஞ்சாங்க? அவருடைய வம்ச அட்டவணையில அந்த பேரையும் எழுதி ஆண்டவர் கனப்படுத்தினார் இல்லையா? அவருடைய வம்சத்துல அவருடைய பிள்ளைகளாய் அவர் அறிந்த குடும்பத்திலிருந்து வந்த நபர்களுக்கும் கிடைக்காத ஒரு சிலாக்கியத்தை தேவனை விசுவாசித்த ஒரு புறஜாதி பெண்ணுக்கு மனிதர்களால ஒரு அதாவது அவர்களுடைய சூழ்நிலையினால செய்யப்பட்ட அந்த தொழிலுக்காக, அந்த வேலைக்காக அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பேர் மாத்திரம்தான் அந்த பெண்ணுக்கு உலகம் கொடுத்துச்சு இல்லையா? ஆனா தேவன் அந்த பெண்ணோட அவங்களோட சூழ்நிலையில அந்த உள்ள மாறுதல் அடைந்த பொழுது தேவன் மேல் வைத்த அந்த அன்பை கனப்படுத்தும்படியாக தானும் அவர்களை என்ன செஞ்சாங்க, பிரியமானவளாய் அவருடைய குடும்பத்துல ஆண்டவர் சேர்த்து கொண்டார். ஒருவேளை இன்னைக்கு நீங்க யோசிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில நான் எதையும் பார்க்கல, அநேகரால நான் ஒதுக்கப்பட்டு என் குடும்பத்தாரால ஒருவேளை நான் நிந்தனைகளையும் அவமானங்களையும் சொல்ல முடியாத நான் வார்த்தைகளையும் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். என்னுடைய சூழ்நிலைகளை நான் யாருக்கிட்டையும் நான் பகிர்ந்து கொள்ள முடியல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை அவர் கண்ணோக்கி பார்க்கிறாரு. நீங்க ஆண்டவரிடத்துல அவங்க நீங்க சொல்லாத அந்த பெருமூச்சுகளையும் கூட ஆண்டவர் என்ன கேட்கிறாங்க, அதை ஆண்டவர் கேட்டு விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். ஆவியானவர் ஒவ்வொரு மனுஷன் இந்த உலகத்துல அவர் பிறந்த எல்லார் மேலேயும் அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். சரிங்களா? யாருடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடையுதோ அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்களுடைய தேவனுடைய பணிக்காக எழுந்து காரியங்களை அவர் செய்தாங்க. அதே மாதிரிதான் இந்த பூமியில பிறந்த எல்லா மனுஷர்களையும் ஆண்டவர் உருவாக்குனாங்க. அவர்கள் மேல எல்லார் மேலேயும் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். எந்த ஒரு இருதயம் அவருக்காக, நான் இயேசுவுக்காக, அதாவது என்னை படைத்த அந்த தெய்வத்துக்காக வைராக்கியம் கொள்வேன்னு சொல்லி எந்த ஒரு இருதயம் வைராக்கியம் கொள்ளுதோ அந்த இருதயத்தை ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவருக்கு பிரியமானதாக, அவருக்கு விசேஷித்தவனாக ஆண்டவர் அதை பாக்குறாங்க. அப்போ ராகாப் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள்ல அவங்க பிறக்கலதான், ஆனா தேவனுக்காக அந்த இருதயம் எழுப்புதல் அடைஞ்சிச்சு. நான் செய்வேன், தேவ ஆவியானவர் அவங்களுடைய உள்ளத்துல எழுப்புதல் அந்த எண்ணங்களை உருவாக்கும் பொழுது அவங்க என்னங்க செயல்படும்படியாய் தன்னை அவங்க அர்ப்பணிச்சாங்க. அப்ப ஆண்டவருடைய பணிக்காக யார் ஒருவன் தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவனை எடுத்து ஆண்டவர் என்ன செய்வாங்களா, அவருடைய ராஜ்யத்தின் பணிக்காக அவரை அவங்களை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்துவாராம். இவங்கதான் வேணும், இவங்கதான் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய பார்வையில அது கிடையவே கிடையாது. நீங்க ஆண்டவருக்காக செய்யணும்னு நீங்க வைராக்கியம் கொள்ளும் பொழுது அது எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, அவர்களை எடுத்து ஆண்டவர் தம்முடைய கரத்துல அவங்களை எடுத்து பயன்படுத்த அவர் அதாவது அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் கேக்குறாங்க, என் காரியமாய் யார் போவாங்க, எனக்காக யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேக்குறாங்க. ஒருவேளை இதை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய உள்ளத்துல ஆவியானவர் ஏவும் பொழுது தேவகுமாரன்ட்டு சொல்லுங்க, நான் இருக்கேன், உங்க காரியமா செல்ல, உங்களுக்காக நான் இருக்கேன் நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாங்க, உங்களையும் அவர் எடுத்து அவருடைய கரம் எடுத்து உங்களை பயன்படுத்தும். ஒருவேளை மனுஷர்கள் வந்து உங்களுக்கு பிரியம் இல்லை, நீ எனக்கு பிடிக்காதவங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி அவமானப்படுத்தலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுவாங்க, நீ எனக்கு பிரியமானவள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து நம்மை நேசமாய் அவர் நேசிக்கிற அந்த அன்பை ஆண்டவர் காண்பிப்பாராம். அதனாலதான் ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறாக சொல்லுது, ஆஹ் அதாவது நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாய் நான் செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஒருவேளை இன்னைக்கு நீங்க அவர் மேல இருக்கிற அந்த அன்பை, நீங்க நேசத்தை நீங்க காண்பித்து கொண்டிருப்பீங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் ஆண்டவர் மேல் இருக்கிற அந்த அன்பை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, காண்பித்து கொண்டிருப்பீங்க. உலகம் அறியாது, நம்மளுடைய குடும்பத்தார் அறியாம இருக்கலாம், எல்லாமே மறைவா இருக்கலாம் இல்லையா? ஆண்டவர் ஒரு நாள் நம்ம செய்கிற அந்த மறைவான அந்த அன்புக்காக ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க, வெளியரங்கமாய் ஆண்டவர் ஒரு பதிலை ஆண்டவர் காண்பிப்பாராம். அதாவது நம்முடைய எல்லா எல்லா சூழ்நிலைகளையும் அவர் நமக்கு நியமித்திருக்கிற பாதையில அவர் வைத்திருக்கிற அந்த அளவு வரும் பொழுது, அந்த பூரணப்படும் பொழுது ஆண்டவர் நம்ம எல்லா ஜனங்களுக்கு முன்னாடி நிறுத்தி நம்மளை பூரண ரூபவதியா, இவ எனக்கு பிரியமானவள், இவ என்னுடைய ரூபவதி, இவளிடத்துல ஒரு பழுதும் இல்லை அப்படின்னு சொல்லும்படியா ஆண்டவர் செய்வாங்க. அப்ப நீங்க சோர்ந்து போகாம அவருக்காக எல்லா நற்கிரிகளையும் நீங்க செய்ய ஆயத்தமாய் உற்சாகத்தோடு செய்யுங்க. எனக்கு பிரதிபலன் கொடுக்கக்கூடியவர் என் ஆண்டவராகிய இயேசு, அவர் என்னை பார்க்கிறார், அவருடைய பார்வைக்கு நான் நீதியும் நன்மையும் ஆனதை மாத்திரமே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க, சரியா? அப்ப நீங்க ஒண்ணு யோசித்து பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று தேடி ஆராய்ந்து அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்ம தேடணும். என் ஆண்டவருக்கு எது பிரியம் எது பிரியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணுமா, தேடி பார்க்கணுமா. இப்ப நம்ம யோசித்து பாருங்க, திருமணத்துக்கு நியமிக்கப்பட்ட அந்த பெண் என்ன செய்வா, தன்னுடைய தனக்கு கணவராய் வரப்போகிறவருக்கு என்ன பிடிக்கும், அதாவது ட்ரெஸ்ஸுல இருந்து அந்த கலர்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாமே அவருக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை சொல்லுங்கன்னு அவங்கள அதாவது அவங்களுடைய உள்ளத்தை கவர வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே அவங்களுக்கு நமக்கு பிடிக்காததான் கூட பரவாயில்ல நம்ம மாத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி சகலத்திலே தன்னை அவ மாத்தி கொள்வாளாம். ஒருவேளை காலங்கள், அதாவது ஆரம்பமான புதுசுல நம்ம செய்வோம். இப்போ ஒருவேளை சூழ்நிலை நம்மளுடைய பிள்ளைகள் இதெல்லாம் வரும்பொழுது நம்ம நிறைய நிறைய எல்லாருக்காகவும் தனித்தனியா நம்ம சமையல் கூட தான் சொல்றேன், தனித்தனியா நம்ம செய்ய முடியாதுன்னு. ஆனா நம்ம செய்து இதே ஒன்னே நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம சொல்லுவோம். ஆனா முன்னாடி திருமணமான புதுல நம்ம கணவர்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை நான் செய்யறேன், அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும், அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிச்சு அதை நம்ம நம்ம செயல்ல அதை காண்பிப்போம். அவர்கள் கண்கள் அதை காணும்படியா செய்வோம் இல்லையா? அப்ப ஒரு மனிதனை கவருவதற்காக அவங்களுக்கு பிரியமானது எல்லாம் நம்ம செய்வது போல நம்ம ஆண்டவருக்கும் என்னமா அவருக்கு என்ன பிடிக்கும், நான் எப்படி இருந்தா அவர் என்னை விரும்புவார், அந்த தேவனுடைய அன்பு அந்த கண்கள் என்னை காணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம தேடி அதை பார்க்கணுமா. அப்ப ஆண்டவருக்கு தேடி பார்க்கும் பொழுது ஆண்டவர் செய்யறா என்ன செய்வாரா, அவருக்கு பிரியமானதை அவர் நமக்கு போதிச்சு தருவாராம். அந்த ஆவியானவர் சொல்லி தருவாங்களாம். இரவும் பகலும் அவருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறவர்கள் அவங்கள ஆண்டவர் ரொம்ப நேசிப்பாராம். உண்மையுள்ளவங்களை ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமா. தன்னுடைய ஒவ்வொரு காரியத்துல உண்மையோட உத்தமத்தோட என் கையில கொடுத்த பொறுப்புக்கு மனுஷர்கள் அல்ல, தேவாதி தேவன் என் கையில அதை கொடுத்திருக்காருன்னு சொல்லி தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கிறவங்கள ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்ப இன்னைக்கு நீங்க ஒருவேளை நம்ம சகோதரிகள் நம்ம யோசிக்கலாம் இல்லையா, நிறைய நேரம் நம்மளுடைய எல்லா தகுதிகளை விட சில குறைச்சலான சூழ்நிலையில நம்ம வாழ்க்கை மாறுபட்டு போய் கொண்டிருக்கும். நம்ம ஒருவேளை நிறைய படிச்சிருக்கலாம், திருமணத்திற்கு முன்னாடி பெரிய வேலையில இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு குடும்பத்தின் சூழ்நிலை, பிள்ளைகள் காரணமாக அது எல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு ஒரு சாதாரண ஒரு சூழ்நிலை கடந்து போய் கொண்டிருப்போம். நம்ம முன்னாடி இருந்த அந்த சூழ்நிலைய அதை உணராம நம்ம நம்ம இப்ப இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மரியாதை குறைவாக நம்மளை நடத்தலாம். ஆனா ஆண்டவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, உங்க கையில கொடுத்த ஒவ்வொரு வேலையும் கூட ஆண்டவரை கனப்படுத்துறது சரிங்களா? உங்களை நடத்தக்கூடிய பாதை, உங்களை நடத்தக்கூடிய அவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வேலைகள் கூட என்னவா அதுலயும் கூட நீங்க உத்தமமாய் செய்யும் பொழுது அதை நம்ம ஆண்டவர் என்ன செய்யறது, மகிமைப்படுத்துது. நம்மை அவரை ஆராதிப்பதற்கு சமமா. நம்ம பாட்டு பாடி துதித்து தேவனை ஆராதிக்கிறோம் இல்லையா? அப்ப ஆண்டவர் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறாரோ அதே போல ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையையும் நம்ம அவருக்காக அதை நம்ம செய்யும் பொழுது எதை செய்தாலும் அதை மனிதர்க்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப நம்ம மனப்பூர்வமாய் தேவனுக்காக கொடுத்த வேலையை நம்ம செய்யும் பொழுது ஆண்டவரையும் அந்த நதியை வந்து நம்ம ஆராதனை செய்கிறவருக்கு அடையாளமா இருக்குதாம். அப்ப ஆண்டவர் வந்து ஆறு நாளும் வேலை செய்து ஏழாம் நாள் அவர் ஓய்ந்திருந்தாராம். அப்ப நம்ம வேலை செய்கிற ஒவ்வொரு நம்ம சோம்பேறியா இல்லாம நம்ம செய்கிற எல்லா வேலையும் என்னவா அவரை மகிமைப்படுத்துவதற்கு அது சமமா. அப்ப இன்னைக்கு நம்ம நம்ம வேலை செய்யறது என்னது? தேவனை நாம ஆராதிக்கிறோம், தேவனை துதிக்கிறோம், அவரை நாம கனப்படுத்துகிறோம். அதனால ஒருவேளை நம்ம வெளியில போய் வேலை செஞ்சாதான் அது வேலை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. தேவன் ஒருவேளை இன்னைக்கு வெளி வேலைகளை கொடுக்காம குடும்பத்தை பார்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பை ஆண்டவர் கொடுத்திருப்பானா, அந்த வேலையில நீங்க உத்தமமா செய்யுங்க. ஒரு நம்மை கண்காணிக்கிற, அதான் நம்ம குடும்பத்தோட நபர்கள் இருக்கும் பொழுது ஒரு மாதிரி, இல்லாதப்ப ஒரு மாதிரி நம்ம வேலை செய்வோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஒரு வேளை கடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாவற்றையும் நம்ம மாத்திக்கொள்வோம். ஏன்னா நம்ம செய்கிற எல்லாமே என்ன ஆண்டவரை க கனப்படுத்துவதற்கு அது அடையாளமா. அப்போ நம்ம கடந்து செல்கிற பாதை நீங்க எப்படி இருந்தாலும் உங்க கையில கொடுத்த அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, சின்னதா இருந்தாலும் சரி, அதாவது பெரிய வேலையா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல ஆண்டவர் உங்களை வச்சிருக்காங்களோ அந்த வேலைய சந்தோஷத்தோட ஆண்டவர் இந்த நாள்ல நீங்க எனக்கு கொடுத்த இந்த வேலைக்காக நன்றி, இதை செய்ய உத்தமமாய் உண்மையாய் செய்ய எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லி ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே செய்யுங்களே. தாவீது பதினேழு வயசுல ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் வனாந்தரங்கள் அவர் என்ன செஞ்சாங்க? ஆடுதான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்க. ஆனா ஆண்டவரை துதிச்சுக்கிட்டு தேவன் அவருடைய கையில கொடுத்த அந்த பொறுப்புக்கு அவங்க உத்தமமா இருந்தாங்க. தன்னுடைய சகோதரர்களை பார்க்க அப்பா நீ போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்து அண்ணாவை பாத்துட்டு வான்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப தாவீது சொல்லிருக்கலாம், எல்லாருக்கும் முன்னாடி என்ன செஞ்சாங்க, தீர்க்கதரிசி என்னதான் அபிஷேகம் பண்ணாங்க, நான் இந்த வேலையை செய்ய முடியாது, நான் ராஜா ஆக போறேன் ஏன்னா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனா தாவீது என்ன பண்ணாங்க, அப்பவும் தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த இடத்துக்கு போனனாலதான் யாருக்கும் கிடைக்காத அந்த அரியணையை ஏறக்கூடிய அந்த வழியை அந்த வழிகளும் ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தாரு. அதுலயே ஒரு பாதை தான் இந்த சாப்பாடு கொண்டு போனது. சரியா? இப்ப நாம இன்னைக்கு தேவனுக்கு பிரியமாய் நம்மை வைத்திருக்கிற எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவருக்கு பிரியமாய் நம்ம செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுவாங்க, உன்னில் ஒரு பழுதொன்றும் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப நம்ம இன்னைக்கு பெண்கள் வந்து இன்னைக்கு ஆண்டவர் நிறைய நேரம் நம்ம ரூபவதின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க, மணவாளின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க, என் பிரியமே அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஆண்டவர் அந்த பிரியத்தை சம்பாதிக்க கூடியவங்களா நம்முடைய ஒவ்வொரு செயலும் நம்ம ஆண்டவருடைய கண்கள் என்னை காண்குது, நான் அவருக்கு பிரியமா இருப்பேன்னு சொல்லி அந்த பிரியத்தை நம்ம சம்பாதிப்போம். அப்ப ஆண்டவர் எல்லா நிலைமையிலும் உங்களுக்கு ஆண்டவரை நேசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு விசாலமான ஒரு பாதையா இருந்தாலும் சரி, கடினமான ஒரு பாதையா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அதை நீங்க பார்க்காம தேவனுக்காக அவரை நேசிக்க நீங்க வைராக்கியம் கொள்ளுங்க. நம்மேல் வைத்த அன்பை அவர் நிரூபிக்கும்படியாக தான் மனுஷகுமாரனா இந்த பூமிக்கு வந்தாராம்.
ஆண்டவர் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய குமாரனையே இந்த பூமிக்கு அதுக்கு நமக்காக கொடுத்து நம்மேல் வைத்த அன்பை அவர் நிரூபிச்சாரு இல்லையா? அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையில நம்மை மீட்டு கொண்ட நமக்கு ஆண்டவருக்காக நம்மை அவர் கையில நம்ம கொடுத்து நாமும் நம்முடைய அன்பை அவருக்கு நம்ம நிரூபிக்கக்கூடியவர்களாய் நம்ம இருப்போம். ஆண்டவருடைய கையில நம்ம அர்ப்பணிப்போம். அன்பு தகப்பனே, உங்களுக்கு நன்றி. உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு நீங்க போதிங்க. நீங்க போதிக்கிற வழியில உத்தம இருதயத்தோட ஒவ்வொரு காரியத்திலையும் நேர்த்தியாய் உண்மையாய் உங்க கண்கள் அதை பார்க்கிறது, அதோட பிரதிபலன் நீங்க தரீங்க என்று சொல்லி நாங்க சந்தோஷத்தோடு அதை நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன் மூலமாக நீங்க மகிமைப்படுங்க. உங்க முன்னாடி வந்து நாங்க நிற்கும் பொழுது, என் பிரியமே நீ ரூபவதி, உன்னில் ஒரு பழுதை நான் பார்க்கலன்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த பாராட்டை ஒவ்வொருவரும் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்க. எல்லா துதி கன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மீண்டுமாக இன்னொரு நேசகுமாரத்தி என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடை பெற்றுக் கொள்வது உங்களுடைய சகோதரி எஸ்தர்.